கூமாப்பட்டி கே எம் கோஸ், எக்ஸ் பேரூராட்சி தலைவர், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு விழிப்புணர்வு கழகம், கூமாப்பட்டி. கடந்த காலங்களில் திராவிட கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடம் கருத்தை எடுத்து கூறி பேசி பேசி வளர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழில் காங்கிரஸை அகற்றி திமுக ஆட்சியை கைப்பற்றியது. பேசி பேசி வைத்து வளர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மத்தியில் இன்று நாம் தமிழர் கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளர் என கூறிக்கொண்டு ஜாதி வெறியர் சாட்டை துரைமுருகன், அக்கா காளியம்மாள் இருவரும் பேசி பேசி நாம் தமிழர் கட்சியை அழிப்பதற்கு இவர்களுடைய ஜாதி ஆணவ பேச்சால் ஐந்து சதவீதத்திற்கு குறைவான வாக்குகளை பெற்று அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்பது கூட வேட்பாளர்களான நிலை ஏற்பட்டு நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் இருக்கும் இடம் தெரியாமல் அழிந்துவிடும். ஆகவே ஜாதி வெறியர் நா சாட்டை துரைமுருகன், காளியம்மாள் நாவடக்கத்தோடு வாக்காளர்களிடம் பேசுமாறு கேட்டுக்கொண்டு விரைவில் திமுக திமுக அழிந்துவிடும் என்று கூறுபவர்கள் அவர்கள் மற்ற எல்லா இயக்கமும் அழிந்துவிடும் என எங்களுடைய கருத்தை இதன் மூலம் பதிவு செய்கிறேன். வணக்கம், நன்றி.